ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான RKFI அவங்க தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துலேருந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இந்த மாதம் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் மட்டும் கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்றது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். படத்துக்கான ஷூட்டிங்ன்றதையும் நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.